ஏய், வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து. டாய் சிவராமகிருஷ்ணா, இதோ வர்றேன்டா, இதோ வர்றேன். ம், எவ்வளவு ஆச்சு?
முப்பத்தஞ்சு ரூபா.
ரொம்ப குறைச்சலா கேக்குறீங்க. முன்னூத்தி ஐம்பது கேட்க வேண்டியது தானே?
ஏன் கொடுங்களேன், வாங்கிக்கிறேன்.
பத்து ரூபாய் தான் தருவேன்.
அதுக்கு வேற ஆளை பாரு.
டேய் சிவராமகிருஷ்ண, அதுக்குள்ள மறைஞ்சிட்டானே, எப்படி மறைஞ்சான்?
யோ யோ யோ, என் பணத்தை கொடுத்துட்டு போயா.
எங்க போயிட்டான்? நாலு நாளா தேடி அலைஞ்சு இப்பதான் கண்டுபிடிச்சேன். இனிமே இவனை எங்க தேடுறது? மாட்டிக்கிட்டான், வசமா மாட்டிக்கிட்டான். அவன் தான், அவனேதான். டேய் சிவராமா, என்னையாடா ஏமாத்த பாக்குற? திரும்பி நின்னு பழம் தின்னுகிட்டு இருந்தா தெரியாம போயிடுமா? இத வரண்டா. ஐயோ, ஆளு மாறி போச்சு. வண்டி அடி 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 வண்டி அடி அடி.
யோ யோ யோ, இதாயா நீ வந்த ஆட்டோ? நில்லையா? யோ நில்லையா? யோ நில்லையா? நில்லையா? யோ யோ, என்ன என்ன வேலை வெட்டி இல்லாதவன் நினைச்சியா? எனக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு போயா. நான் அங்க இருந்த உன் பின்னாலே வந்துட்டு இருக்கேன்.
யோ, நீ எதுக்கு என் பின்னாடி வரணும் எஸ்கார்ட் மாதிரி? நான் என்ன மினிஸ்டரா?
நீ இந்த வண்டியில தான் ஏன் வந்த?
அப்ப இது
இதுவும் நீங்க வந்த வண்டி தான்.
ஒரு ஆள் எப்படியா ரெண்டு ஆட்டோ ரிக்ஷாவில வர முடியும்? நான் என்ன டபுள் ஆக்டா பண்றேன்?
யோ, என்னங்கய்யா இது? இதென்ன ஆட்டோ ஸ்டாண்டா? எடுங்கய்யா வண்டி வழிய.
கரெக்ட், நான் சொல்லணும்னு நினைச்சேன், நீயே சொல்லிட்ட. இது என்ன ஆட்டோ ஸ்டாண்டாயா? நீ கிளியர் பண்ண, நான் போயிட்டு வந்துடுறேன்.
யோ, நீ எங்கய்யா போற?
உள்ளதான்
யார பார்க்கணும்னு சொல்லி நான் போய் கூட்டு வரேன்.
கடவுளை பார்க்கணும், கூப்பிடுறியா? போயா.
யோ, பணத்தை கொடுத்துட்டு போயா.
டாய் சிவராமகிருஷ்ணா, ஒளிஞ்சிருக்கியாடா? இங்க இல்ல, நீ எந்த பொந்துக்குள்ள மறைஞ்சிருந்தாலும் இந்த நாயுடு உன்னை சும்மா விட மாட்டான். வெளியே வாடா பெருச்சாலி.
எஸ்,
சாரி சார், உங்களே இல்ல, நான் எங்க ஊர் பெருச்சாலி உன்னை தேடிக்கிட்டு இருக்கேன். டாய் சிவராமகிருஷ்ணா, வெளியே வாடா.
நீங்க சொல்ற சிவராமகிருஷ்ணனுக்கும் இந்த ஆபீஸுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அப்படி உங்களை சொல்ல சொன்னானா? அவனுக்கு இங்க வேலை கிடைச்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் இங்கதான் எங்கேயோ ஒளிஞ்சுகிட்டு இருக்கான். நானே அவனை தேடி கண்டுபிடிக்கிறேன்.
டேய், யாரா அந்த பைத்தியத்தை உள்ள விட்டது?
யாரு பைத்தியம்? நீ பைத்தியம், உங்க அப்பன் பைத்தியம், உங்க பரம்பரையா பைத்தியம்.
ஏய் ஏய், எந்திரிங்கடா, எந்திரிங்க. அந்த பைத்தியத்தை தூக்கி வெளியே போடுங்க.
கிட்ட வராதீங்க, கிட்ட வராதீங்க. கைய கால ஒடிச்சிருவேன்டா. நீ நீ தொடாத, நீ தொடாத. ஆளை விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க. ஐயோ, விடுங்கடா, என்ன விடுங்கடா, விடுங்கடா.
விடாத, புடி, அமுக்கு, தூக்கு, வீசி எறி.
கடைக்கு போய் கத்தி வாங்கிட்டு வந்து உங்களை கிழிச்சிரேன்டா. கீழே போடாத, கீழே போடாத, கீழே போடாத, கீழே கீழே போடாத.
ச்சே, இந்த சிவராமகிருஷ்ணனோட பெரிய தொல்லையா போச்சே.
வாங்க, சும்மா இருங்க. ம், அந்த ஆள் இங்கதான் இருக்கான்.
நாயுடு. ஏன் பாப்பா, அவன் இங்கதான் இருப்பானா இல்ல எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சிருப்பானா?
ம், எங்க போனா உங்களுக்கு என்ன, நான் இருக்கேன்ல,
நீ எதுக்கு? எனக்கு அவன் தான் முக்கியம்.
கவலையப்படாதீங்க. அவனை நான் உங்க முன்னால கொண்டு வந்து நிறுத்திடுறேன்.
டேய் நாயுடு, என்ன ரோட்ல பார்த்தோன்னு ஏன்டா ஓடிட்ட?
அடே அயோக்கிய பயலே, நானாடா ஓடுனேன்?
ஏய் விளையாடாத, உயிர் போயிட்டு போகுது.
உன் உயிர் இருக்கிறத விட போறது தாண்டா நல்லது.
ஏய் விடுடா, விடு.
விடாதீங்க நாயுடு, ரெண்டு ஒண்ணு பாக்குறேன்னு சொன்னீங்களே.
ஏய் உன்ன நம்பிடா.
டேய், நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
ஐயோ கொலை கொலை, போலீஸ் போலீஸ். யார் இந்த நாமக்காரன்?
ஐயோ நம்பின, சும்மா விளையாடுறாங்க, சும்மா
டேய்,
அறிவு கட்டவளை, இது என்ன விளையாட்டு?
சும்மாதான். ஐயோ
விலகு. ஏய் நாம, ஏய் நாம, விட்றா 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 விட்றா, குரங்கு பயல விட்றா.
தூக்கிட்டு போய் புதைக்க போறேன்டா.
சிவா, ஐயோ ஐயோ
ஐயோ, எல்லாமே போச்சு. இன்னைக்கே முடிஞ்சிருக்க வேண்டியது. நம்பின, நீங்க தான் வந்து கெடுத்துட்டீங்க. நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. கண்டுபிடிங்க, பிடிங்க, பிடிங்க,
ஐயோ ஐயோ, பழையபடி கழுத்த பிடிக்கிற அறிவு கட்டவளை, நீ தூண்டி தூண்டி விடுறியா?
பிடிங்க நீங்க.
போ உள்ள, போ உள்ள, போ உள்ள. டேய், இருடா. சிவா, இவன் என்ன காளி கோயில் பூசாரி மாதிரி திங்கு திங்குன்னு குதிக்கிறான்? அந்த நாமக்காரன் யாரு?
தெரியாது.
ஆ, என்ன பழையபடி குத்தா வர்ற? இரு, என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள
என்கிட்ட கேளியா, நான் சொல்றேன்.
சொல்லு.
ஆனா இவனு சின்ன வயசுல இருந்தா சிநேகிதானுங்க. அந்த சிநேகத்தினால எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை.
உனக்கு என்ன நிலைமை? அழுவுற?
பின்ன அழாம எப்படி? உங்களுக்கு தெரியுமா, என் தங்கச்சி கல்யாணத்துக்காக குருவி மாதிரி சேர்த்து வச்சிருந்த பணத்தை எடுத்து இவன் தங்கச்சி கல்யாணத்துக்காக உதவுன. அப்பேற்பட்ட என்னைய ஏமாத்திட்டான்.
வாங்கம்மா வாங்க.
ஏமா இவ்வளவு பெரிய வீடு நமக்கு எதுக்குமா?
வசதி வர வர இடிச்சிடிச்சா கட்ட முடியும். இப்போ நல்லா கட்டிடுவோம். வாங்க சுத்தி பார்க்கலாம்.
இங்க வாப்பா.
என்னங்க என்ன?
ஆமா, இந்த அம்மா நிஜமா ஏர் ஹோஸ்டஸ் தானே?
யாரு ஹோஸ்டஸ் இல்லன்னா இவ்வளவு பெரிய வீடு கட்ட முடியுமா?
நீ ஒருத்தையா? யோ, இந்த வீடு யாரோட வீடு இது? இது சிங்கப்பூர்காரவங்க வீடு. இங்க நான் மேஸ்திரி.
இது ஆபீஸ் ரூம். இங்க ஃபுல்லா மார்பிள் போட சொல்லியிருக்கேன். வாங்கம்மா. அது வந்து ஹால். அங்க அந்த மூலையில தான் டிவி, விசிஆர் டெக் எல்லாம். அப்புறம் இது டைனிங் ரூம். இங்க வந்து நான்
ஹாய், ஹலோ.
ஹாய்.
இருந்தாலும் ஏர் ஹோஸ்டஸ் அம்மா, இதெல்லாம் ஏன் என்கிட்ட மறைச்சிங்க? இப்படி ஒரு ஸ்வீட் அம்மா இருக்காங்க, அவங்களுக்காக ஒரு பெரிய வீடு கட்டுறீங்க, இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்லல? சொல்லிருக்கலாம்ல.
அது வந்து
நான் உள்ள வரேன் அம்மா, இந்த வரேன்.
ஏமா, யாருமா அந்த தம்பி?
அவர் வந்து
அம்மா நான் சொல்றேன், ஊர்ல கேல்கட்டா கெமிக்கல்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்கு, அதுல நான் தான் ஜெனரல் மேனேஜர். இல்ல
அப்படியா?
Correct correct.
ஆமா, உங்களுக்குள்ள எப்படி பழக்கம்?
பழக்கம் இப்படி வாங்க நான் சொல்றேன். அம்மா, அந்த வேலையை வாங்கி கொடுத்ததே உங்க மக தான். அது மட்டும் இல்லாம இருந்தது கடன் தொல்லையால் எப்போ தற்கொலை பண்ணிருப்பேன். அம்மா, இந்த வேலைக்காக நான் இன்டர்வியூக்கு முதல் முதல்ல போறப்பதான் இவங்களை பிளேன்ல சந்திச்சேன். அம்மா, நான் குள்ள போடல, உண்மையிலேயே சொல்றேன், இவங்கள மாதிரி ஒரு நல்ல ஏரோஸ்டஸ் நான் பார்த்ததே இல்லை. அப்பவே நினைச்சேன் இவங்களை பெத்தவங்க ஒரு புண்ணியவதியா தான் இருப்பாங்கன்னு. அம்மா, உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கடவுள் புண்ணியத்துல நீ நல்லா இருக்கணும்பா.
தேங்க்ஸ்மா.
ஆமா, தம்பி எங்க தங்கி இருக்கு?
அதுவும் உங்க பொண்ணோட புண்ணியத்துலதான். அவங்களே கேளுங்களேன் நான் எங்க தங்கியிருக்கேன்னு.
ஏமா, தம்பி எங்கம்மா தங்கி இருக்கு?
அது வந்துமா அங்கதான், அங்க இருந்து நேர போய் அப்படி
எல்லாம் ஒரே இடத்துலன்னு வச்சுங்களேன்.
ஒரே இடத்துலயா?
அதான் அந்த சக்தி.
அதான் ஏர்லைன்ஸ்மா, பிளேன்ல தான் தங்குறாரு. அதான் ஒரே இடத்துலன்னு சொல்றாரு. அவர் பிளேன்ல இருந்து இறங்க டைமே கிடைக்காதுமா, அவ்வளவு பிஸியானவர். ஆ
அப்படியா?
எல்லாம் கடவுளோட அனுகிரகமா. உங்க பொண்ணோட மனசு இருக்க ரொம்ப பெரிய மனசு. எனக்கு என்னன்னா உதவி பண்ணிருக்காங்க தெரியுமா? உப்பு இல்லாத சாப்பாடெல்லாம் போட்டிருக்காங்க.
உப்பு இல்லாத சாப்பாடா?
ம்,
அதாம்மா, டயபெட்டிஸ் அவருக்கு, சக்கரை வியாதி.
ஐயோ பாவம், இந்த வயசுலயா?
அதெல்லாம் பரவாயில்லம்மா. ஆமா மாஷா, இந்த வீட்டுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும்? ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவாயிருக்குமா?
அது வந்து நான் இன்னும் கணக்கே பார்க்கல.
ம்
எங்க அம்மாக்காக கட்டிட்டு இருக்கேன்ல. சரி, நீங்க எங்க இருங்க, நாங்க வரோம்.
ம்
தம்பி நீங்களே சொல்லுங்க, இவ்வளவு பெரிய வீடு எங்களுக்கு தேவையா?
ஓ,
கிராமத்துல இவ பிறந்த வீடு இருக்கு.
அதுக்கு என்ன இப்போ அதையும் வாங்கிட்டா போச்சு. மாஷா, அன்னைக்கு கோயிலுக்கு போகும்போது அம்மாவுக்காக ஐநூறு ரூபா காணிக்க போடுறேன்னு சொன்னியே, நான் இப்ப கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். ஐநூறு ரூபா கொடுத்தீங்கன்னா உண்டியல போட்டுருவேன்.
எந்த என்ன ரூபா?
அதான் அந்த கீதா வெள்ளை பேப்பர் நம்பின்னு சாய்.
ஓ ஓ அதுவா?
பாத்தியா தம்பி எவ்வளவு ஞாபகம் வச்சிட்டு இருக்கு.
ம், இந்தாங்க, போயிட்டு வாங்க, அப்ப பாப்போம்.
குடுமா, சாமி காரியமாச்சே.
அம்மா நான் போயிட்டு வரட்டுமா? உங்களை அடிக்கடி பாக்குறேன், பேச வேண்டியது நிறைய இருக்கு. மாஷா கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வாங்க.
போமா, தம்பி கூப்பிட்டு பாரு, போ, போய் பேசிட்டு வா.
இங்கதான் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஆயிடுண்ணே.
நான் தான் அவனுக்கு சொன்ன வெள்ளிக்கிழமை வருவேன்னு. அவன் நியாயமா பணம் கொடுக்கறவனா இருந்தா வெள்ளிக்கிழமை காலையிலே இல்ல வந்து கொடுத்துருக்கணும். இன்னும் வரலையே, எங்க ஓடி போயிட்டான்?
நம்ம ப்ரோக்ராம் எல்லாம் தொலைஞ்சு போச்சு.
நீங்க எல்லாம் இங்கே இருங்க, முதல்ல நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அவனுக்கு தான் மரியாதை தெரியலன்னா நமக்கு தெரிய வேணாமா என்ன? டாய் சிவராமகிருஷ்ணா, வெளியே வாடா. டாய், கதவு சாத்தி இருக்கு, உள்ள யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். இது யாரு?
முன்னாடியும் பின்னாடியும் ஒரே மாதிரியா இருக்கு. நீங்கெல்லாம் யாரு?
நாங்க பூதங்க.
பக்கு பக்கு. என்னது இது?
பூத பாஷையில ஆமா ஆமாங்குது.
ஐயோ, பூதங்க கிட்ட கூட பழக்கம் வச்சிருக்கானா? ஒருவேளை உங்ககிட்டயும் கடன் வாங்கியிருப்பான், அதான் அவனை தேடி வந்திருக்கிறீங்க.
யோ கையெடு.
யோ கையடியா போ அப்படி. நாங்க பூதங்கல்ல, மனுஷங்க.
மனுஷங்களா? மூணு பேரும் ஒரே மாதிரியா இருக்கிறீங்க, ரெட்ட குழந்தைங்களா? இது என்ன வேஷம்?
இதுதான் லேட்டஸ்ட் ஃபேஷன்.
யோ வாயா அப்படி.
எதுக்கு?
போ போ, நாமக்கார வந்துட்டான், நம்ம காரியம் நடந்த மாதிரி.
நாயுடு, சிவராமகிருஷ்ணன் உன்னை இங்கே இருக்க சொன்னான். பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள வரேன்னு சொல்லியிருக்கான்.
ஒரு மணி நேரம் என்ன, விடிய விடிய நான் இங்கே உட்காந்து நிக்கிறேன். ஆமா, யார் அந்த குள்ள மேல கை வைக்கும் போது பொண்ண செட்டப்பா?
ராஜா போய்
வாங்கடா, இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்துருவானா? நம்மளெல்லாம் இங்க உட்கார சொல்லிட்டு போயிருக்கிறான். வாங்க ஆ, பாத்து போங்க, போயிட்டு வாங்க வாங்க.
நாயுடு, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
எல்லாரும் என்ன மாதிரி இருக்க மாட்டாங்க, யாராவது பார்த்தா பயப்பட போறாங்க. பாருங்கடா, சோழ கொள்ள பொம்மை மாதிரி இருந்துக்குன்னு லேட்டஸ்ட் ஃபேஷனா. என்ன ஃபேஷனோ இவனுங்களும் இவனுங்க ட்ரெஸ்ஸும். டேய், என்னடா பந்திக்கு உக்கார மாதிரி உக்காந்துட்டீங்க?
ஓய் நாயுடு, இங்கே இரு, சிவராமகிருஷ்ணன் வந்துருவான், எங்கேயும் போயிடாத.
ஆ, நான் இங்கே இருக்கேன். அந்த மீச கீழே தொங்குது பாரு, அதை சரியா ஒட்டிக்கிட்டு போ. இந்த மாதிரி ஆளுகளை என்னத்த சொல்றது?
வண்டிடு வண்டிடு.
டேய், நம்ம சிவராமகிருஷ்ண மாதிரி இல்ல, மாதிரி இல்ல, அவனேதான் புடிக்கடா.
அப்படியே முன்னாடி வாங்க, அங்கே நில்லுங்க. நாங்க சொன்னபடி நாலு லட்சம் ரூபாய் ரெடியா?
என் மகன் எங்க?
ஓ, இங்கதான் இருக்கா.
இங்க எங்க இருக்கா?
முதல்ல பணம், அதுக்கப்புறம் தான் பொண்ணு.
இந்தாங்க பணம்.
தூக்கி போடுங்க.
நான் தான் திறப்பேன். சிவா
பேர சொல்லாதீங்க.
ஆமா, பேர் சொல்லாத மாஷா.
சும்மா இருங்க, முதல்ல பொடியை தரேன்.
கையெடு கையெடு.
இது நல்ல நோட்டு தானா?
என் மக எங்க? எங்க ஆளுங்களோட தான் இருக்கா. நீங்க இங்கே இருங்க, நாங்க போய் கூட்டிட்டு வரோம்.
ம்.
Stop there. You are under arrest. பொட்டிய கொடு, கொடு பொட்டிய.
நோ நோ, அவங்கள ஒண்ணும் செய்யாதீங்க.
இது போலீஸ் டிபார்ட்மெண்ட் விஷயம், நீங்க தயவு செஞ்சு தலையிடாதீங்க.
நான் சொல்றேன், நீங்க இந்த விஷயத்தை தலையிட வேண்டாம். உங்களை யாரு இங்க வர சொன்னது?
எங்க டியூட்டி செய்யறதுக்கு எங்களுக்கு யாரோட பர்மிஷன் தேவையில்லை.
ஓடி போய் ஓடி ஓடி போயிடுங்க.
டேய் சிவா, என்ன அம்மா பேர்ல எல்லாம் சத்தியம் பண்ற? ஒருவேளை பணம் கிடைக்காம போச்சுன்னா என்ன பண்ணுவ? ஐயோ, பக்கி போனு போ எடு.
ஹலோ,
நான் தான் புள்ள பூச்சி பேசுறேன் சார். ரெண்டு லாரி முட்டைக்கோஸ் அனுப்பி வச்சனே, வந்து சேர்ந்துச்சா? யாரு? என்ன என்னது?
புள்ள பூச்சி முட்டைக்கோஸ்.
வைக்காத வைக்காத, இப்படி கூட அவனை ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். ஏய், அறிவட்டவன அடகாத வைடா. நாங்களே திண்டாடி தெருவுல நின்னுகிட்டு இருக்கோம், இவன் என்னமோ முட்டை கோசு கொட்டை கோசு அனுப்புறானா? அறிவட்ட நாய்.